வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. டிஎன் பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஒரே ஒரு ஓனருங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. பக்கமான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டியிருக்கிறாங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் சேனல் எபோட் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியை பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படுபவர்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. இந்த வண்டியை வாங்குறவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க ஃபினான்ஸ் வசதி வேணும்னாலும் இவர் செய்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் ஃபினான்ஸ் வசதி வேணுனாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பின்னு புஷ்ஷுக்கெல்லாம் க்ரீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் பின்னு புஷ்ஷு லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்ததுன்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை க்ளீன் பண்ணி போடுங்க. சோக்கு எதுனா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூம் ஸ்டிக்கில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எங்கேயுமே வெல்டு கிராக் இருக்காதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் சுத்தமாக இருக்குங்க, வெல்டு கிராக் இல்லாமல். பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனுங்க. பின்னு புஷ்ஷு டோப் பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டியில் பைப் லைன் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நல்லா பராமரிப்பில் வச்சுருக்கிறாங்க. தேவைப்படுபவர்கள் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டி இருக்குன்னு பார்த்துங்க. ஃப்ரண்ட் பக்கெட் இது எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட் இது குட் கண்டிஷனுங்க. Front boom stick back boom ஸ்டிக்கில் weld crack இருக்காதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்லேயும் சரி பேக் பக்கெட்லேயும் சரி வெல்டு கிராக் இருக்காதுங்க. பிஎஸ் த்ரீ இன்ஜின் கொண்ட வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.